கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்று நமக்கு அருளப்பட்ட தேவ வார்த்தை 1 நாளாகமம் 11:9. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளுடைய கர்த்தர் அவனோடே கூட இருந்தார். இந்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, தாவீது ராஜா நாளுக்கு நாள் வளர்ந்து விருத்தி அடைந்தார். அவருடைய வாழ்க்கையில் வளம் பெற்றார், பல பெருமைகளை பெற்றார், பல வெற்றிகளை சுதந்திரித்து கொண்டார். எப்படின்னா, அவர் கூட சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் இருந்ததுனால. அப்போ அவர் நம்ம வாழ்க்கையிலும் கர்த்தர் நம்ம கூட இருக்கும்போது நாமளும் தாவீதை போல விருத்தி அடைந்தவர்களாகவும் வாழ்க்கையில் முன்னேறினவர்களாகவும் நம்ம மாற முடியும். தாவீது கூட கர்த்தர் எப்படி இருந்தாருன்னு சொன்னோன்னா, தாவீது கர்த்தருக்கு மிகவும் பிரியமான காரியங்களை செய்தார். அவருடைய இருதயத்துக்கு மிகவும் நெருக்கமாக இருந்தார். அப்படின்னா அவருடைய செயல்களும் எல்லா காரியங்களும் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தது. அதே போல் நம்மளும் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா காரியங்களும் அவருக்கு பிரியமான காரியங்களை நாம் செய்யும்போது கர்த்தர் நம்ம கூட இருப்பார். 1 நாளாகமம் 9:20 என்ன சொல்லியிருக்குன்னா, எலெயாசாரின் குமாரன் பினேகாசுடன் கர்த்தர் இருந்தபடியினால் அவன் முற்காலத்திலே அவர்கள் மேல் விசாரணைக்காரனாய் இருந்தார். அப்போ அவர் கூட இருந்ததுனால அவரை உயர்ந்த பதவியில் கர்த்தர் வைத்தார். அதே போல் யோபு 17:9 சுத்தமான கையுள்ளவன் மேன்மேலும் பலத்து போவான்னு சொல்லியிருக்கு. அப்போ ஒருவன் சுத்தமான கையுள்ளவனாக இருந்தால் கர்த்தர் அவனோட கண்டிப்பாக இருப்பார். அதனால தான் அவன் என்ன செய்வான், பலத்து போவான். ஏசாயா 41:10 பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். கர்த்தரே நம்மகிட்ட வாக்கு கொடுத்துருக்காரு. அப்போ அவர் நம்ம கூட இருந்த என்ன செய்யணும், நம்ம பயப்பட வேண்டியதில்லை. அவர் நம்ம என்ன செய்வார், பலப்படுத்துவார். அதுக்கப்புறம் நமக்கு சகாயம் பண்ணக்கூடிய தேவனாக இருக்கிறாரு. அவருடைய கரத்தினால் நம்மை தாங்கக்கூடியவராக இருக்கிறாரு. அது அப்போ கர்த்தரை நம்மோடு இருக்கக்கூடியவராய் மாற்றணும்னா நாம் அவருக்கு பிரியமான காரியங்களை செய்யக்கூடியவர்களாய் நாம் மாறணும். நாம் மாறும்போது கர்த்தர் நம்மோடு இருப்பார். நம்மோடு கர்த்தர் இருக்கும்போது நம்மை உயர்ந்த ஸ்தலத்திலே கர்த்தர் நிறுத்துவார், நம்மை பலப்படுத்துவார், நமக்கு சகாயம் பண்ணுவார், நம்மை வலது கரத்தினால் தாங்குவார், நமக்கு விரோதமாக யாரையும் எழும்ப விடாமல் அவர்களை மடங்கடிக்க பண்ணுவார்.
ஸ்தோத்திரம். நன்றியோடு துதிக்கிறோமப்பா. தகப்பனே, உம்முடைய வார்த்தைக்கு நன்றி ராஜா. நாங்கள் உம்மை பற்றி கொண்டவர்களாய், உம்மை விட்டு பிரியாதவர்களாய், உமக்கு பிரியமானதை செய்யக்கூடியவர்களாய் எங்களை நீங்கள் மாற்றுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன்.